அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் மலருவது போல் 12 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் விரயஸ்தானத்தில் குரு நுழைந்திருக்கிறாருங்க. 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் குரு ஏப்ரல் மாதம் 2024 முதல் ஏப்ரல் மாதம் 2025 வரை சஞ்சரிக்க போகிறார். இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் ஆறுதலும் முன்னேற்றமும் சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மீன ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பு காரணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயத்தில் இருப்பதால் விரய செலவுகள் சுப விரயங்களாகவும் முதலீடுகளாகவும் சொத்துக்களாகவும் மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை குறிஞ்சி மலர் மலர்வது போல் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தன்னுடைய முழு சுற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய குரு தனது பகை கிரகமான ரிஷபராசியில் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே 12 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, பொதுவாக குரு பகவான் சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்தாலும் அவரும் ஒரு சுப கிரகமாக இருக்கிறார். ஆனால் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய இந்த ரிஷபராசி சஞ்சார காலகட்டம் என்பது ஏப்ரல் மாதம் 2024 முதல் ஏப்ரல் மாதம் 2025 வரை மிகப்பெரிய மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக இதுவரை தனது நட்பு வீடான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரித்து வந்த குரு இனி பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் நுழைந்திருக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நம்மளே நாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்றால், நாம் நம்மளுடைய நண்பர்களின் வீட்டிற்கு செல்லும் போது நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்றால், அங்கு ஏதாவது ஒரு அசாதாரண சூழ்நிலையோ சிரமமோ ஏற்பட்டாலும் கூட அவற்றை நமது நண்பன் அவற்றிலிருந்து நம்மளை விடுவித்து நல்லதை செய்வான் என்ற ஒரு நம்பிக்கையில், ஒரு துணிச்சலில் மிகவும் கேஷுவலாக சாதாரணமாக நடந்து கொள்வோம். ஆனால் அதே சமயம் நம்மை நாம் ஒருவரை பகைவராக பார்க்கும்போது அவருடைய வீட்டிற்கு செல்லும் போது இவனால் ஆபத்து ஏதாவது வந்துவிடுமா என எந்த ஒவ்வொரு நொடியும் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எட்டு திசைகளையும் பார்த்து கொண்டிருப்போம். ஏதேனும் ஆபத்து வந்துவிட்டால் அவற்றை எப்படி எதிர்கொள்வது என்று எட்டு திக்கும் சிரமம் வந்தாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தயார் நிலையில் நாம் இருப்போங்க. அதுபோன்ற ஒரு அமைப்பில்தான் இப்போது சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்குள் குரு நுழைகிறார். முழு சுபகிரகமான குரு தனது பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான பணிகளிலும் நாம் விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். என்றால் மிக அற்புதமாக 12 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ரிஷபராசியில் சுகாதிபதியாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய குருவால் அபரிவிதமான மாற்றம் ஏற்பட போகிறது. மட்டுமல்லாது இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், நாம் ஒருவரை பகைவராக பார்த்துவிட்டு அவருடைய வீட்டிற்கு செல்லும் போது ஏதாவது ஆபத்து வந்து விடுமா என்ற விழிப்புணர்வுடன் இருக்கும்போது இந்த பகைவர் நம்மளை நட்பாகவோ அல்லது சமகிரகமாகவோ பார்க்கும்போது நமக்கு எந்த ஆபத்தையும் தீங்கையும் ஏற்படுத்தி விட மாட்டாருங்க. அது போன்றுதான் குரு சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட சுக்கிரன் குருவை சமகிரகமாக பார்க்கிறார். எனவேதான் குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் 12 ஆண்டுகளுக்கு பிறகு நுழைந்தாலும் கூட இந்த தருணத்தில் நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது செயல் முட்டாள்தனமாக இருந்தாலும் அதிலும் நல்ல வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பகை வீடு என்று தெரிந்ததற்கு பிறகு ஏன் அங்கு செல்கிறீர்கள், அதை தவிர்த்து விடலாமே என்ற கேள்வி நமது மனதில் எழலாம். அதற்கு உதாரணமாக ஒரு பெரிய செல்வந்தன் ஒருவன் இருக்கிறான். அவன் தன்னுடைய கைகளில் இரண்டு கைகளிலுமே சில பரிசு பொருட்களை வைத்திருக்கிறான். அதில் ஒரு கையில் சில ரூபாய், அதாவது சில ஆயிரக்கணக்கில் ரூபாயை வைத்திருக்கிறான். மற்றொரு கையில் பல லட்சம் மதிப்புள்ள தங்கத்தை வைத்திருக்கிறான். இப்போது இரண்டு தேர்வையும் மற்றொரு நபரிடம் காட்டுகிறான். மற்றொரு நபரிடம் காட்டி இதில் உனக்கு எது வேண்டுமோ அதை எடுத்துக்கொள் என்று சொல்ல இந்த நபர் இரண்டு தேர்வையும் பார்த்துவிட்டு பெற்றுக்கொண்டு செல்லக்கூடிய பரிசானது சில ஆயிரம் ரூபாய்களை மட்டும் இந்த இடத்திலிருந்து அவன் பெற்று செல்கிறான். இதை பார்த்த மற்றொரு நபர் அவனிடம் கேட்கிறார், அவன் உனக்கு ரெண்டு தேர்வுகளை வழங்கினான். ஒன்றில் மிக அதீத மதிப்பு கொண்ட தங்கங்கள் உள்ளன. ஆனால் அதை விட்டுவிட்டு இப்படி சொற்ப காசு சில ஆயிரங்களை மட்டும் பெற்று செல்கிறாயே என்று கேட்க, அதற்கு அந்த நபர் பதில் சொல்கிறார், நிச்சயமாக அவன் நான் அந்த தங்கத்தை தேர்வு செய்திருந்தால் அதை தரமாட்டான். ஏனென்றால் அவன் தங்கத்தின் மீது அலாவியான அன்பு கொண்டவன். அது மட்டுமல்லாது அவன் நான் தேர்வு செய்தது தங்கமாக இருந்தால் இந்த காசு கூட எனக்கு கிடைக்காமல் போயிருக்கும் என்பதை சொல்கிறாருங்க. இதை போன்றுதான் முட்டாள்தனமாக சில விஷயங்கள் இருந்தாலும் கூட அதில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு மிக விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்கள்ல நிரம்பி இருக்கின்றன, குறிஞ்சி பூ 12 ஆண்டுகளுக்கு பிறகு பூப்பது போல் தனது பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய குரு எப்படி விழிப்புணர்வுடன் செயல்பட போகிறாரோ அதே போன்று நாமும் நம்மளுடைய வாழ்வில் விழிப்புணர்வுடன் செயல்படுவோம். சில விஷயம் முட்டாள்தனமாக இருந்தாலும் அதில் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன என்பதை பார்த்து செயல்படும் போது அபரிவிதமான மாற்றம் உண்டு. ஆனால் அதே சமயம் குரு நவகிரகங்களிலே செல்வ செழிப்பை நேர்வழியில் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கிறார். சனி, ராகு, கேது, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை கொடுத்தாலும் கூட, செல்வ செழிப்பு அதிகரித்தாலும் கூட அதில் சில குறுக்கான வழிகள் இருக்கலாம். ஆனால் குரு கொடுக்கக்கூடிய செல்வம் என்பது நேர்வழியான செல்வம், முன்னேற்றம் படிப்படியாக நிலைத்திருக்கக்கூடிய செல்வமாக அமையும். எனவேதான் நவ கிரகங்களிலே மிக முக்கியமானவராக குரு இருக்கிறார். அது மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளை குரு சமகிரகமாக பார்க்கிறாருங்க. தனது பகை கிரகமாக புதனையும் சுக்கிரனையும் குரு பார்க்கிறார். ஆனால் இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று என்னவென்று பார்த்தால், புதனும் சுக்கிரனும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றன. நவ கிரகங்கள்ல எந்த ஒரு கிரகமுமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியலின் அரசன் என்றும் கோள்களின் தலைவன் என்றும் குரு அழைக்கப்படுகிறாருங்க. குரு மிக வலுவாக எந்த இடத்தில் அமர்ந்தாலும் நல்ல பலனை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாமே தவிர பாதிப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பாருங்க. ஜென்மத்தில் மட்டும் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். மற்ற இடங்களாக இருக்கக்கூடிய 3, 6, 8, 10, 12 சின்ன சின்ன சிரமங்கள் இருந்தாலும் அவருடைய சுப பார்வையின் காரணமாக நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக உண்டு. கடகராசி அவரது உச்ச வீடாகவும், மகர ராசி அவரது நீச்ச வீடாகவும், தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாகவும் பார்க்கப்படுகிறது. இப்படி பல விஷயங்கள்ல தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தக்கூடிய குரு மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவில் அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துகிறார். குடும்பம், உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் என அனைத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்க மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியான குரு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு நுழைந்திருப்பதால் சுப விரயம் நிறைந்து கிடைக்குங்க. இதுவரை சந்தித்திராத வகையில பல்வேறு வகையான சுப விரயங்களை அபரிவிதமாக பெறுவதற்கான யோகம் உண்டு. திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப விரயங்கள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டுங்க. புதுமனை புகுதல், வளகாப்பு, காதுகுத்து, அனைத்து விதமான பல சுப நிகழ்வுகளை மகிழ்ச்சியாக பெறுவதோடு மட்டுமல்லாது நிம்மதியும் மன அமைதியும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை மிதுன ராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் 4, 6, 8 ஆகிய இடங்களை மிக வலுவாக பார்க்கிறார். சுகஸ்தானம், ரூணரோக சத்துருஸ்தானம், அஷ்டமஸ்தானம் இந்த இடங்களால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகள் விலகுவதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மட்டுமல்லாது ஆரோக்கிய தொல்லைகளும் வெகுவளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அஷ்டம பாதிப்புகள் விலகுகிறதுங்க. எனவே எந்த செயல் செய்தாலும் அதில் விரோத மனப்பான்மையும் கசப்பான மனத்தன்மையும் இல்லாமல் மிக சிறப்பான முறையில் அணுகுவதால் டென்ஷன் குறைந்து அனைத்திலும் வெற்றி கிட்டக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சில நேரங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதில் மிக சிறந்த ஆதாயம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இது மட்டுமல்லாது எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான பயமும் அச்சமும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனி மிக வலுவாக 9இல் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராகு தொழில் ஸ்தானத்திலும் கேது அர்த்தாஷ்டக ஸ்தானத்திலும் அமர்ந்திருக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குரு விரயத்தில் நுழைந்தாலும் கூட உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலைகள் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக அமையுமே தவிர பல்வேறு விதமான நிதி சார்ந்த நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகாது. எதிர்பார்க்கிறபடியே புதிய வேலை வாய்ப்பு, அயல் நாட்டு வேலை வாய்ப்பு என அனைத்தும் சாதகமாக அமையும். தசாபதிகள் வலுவாக இருப்பின் சிறிய பதவி உயர்வு நிச்சயமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் சனி மிக வலுவாக சஞ்சரிப்பதால் குரு விரயத்திற்கு மாறியிருந்தாலும் உங்களுடைய திட்டங்களை சிறப்பாக செய்யலாம். அரசாங்க ஆதரவு மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் அசுர வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் பல புதிய திட்டங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை ரீதியான பணிகள்ல நல்ல வாய்ப்பு கிடைக்குங்க. கடினமாக சில கதாபாத்திரங்களை ஏற்று நடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் கடினமான கலைத்துறை ரீதியான பணியாக இருந்தாலும் அவற்றில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெறுவதோடு விருதுகளை பெறுவதற்கான யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது என்பது நல்ல ஒரு கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகள்ல அலைச்சல் இருந்தாலும் தெளிவான மனநிலையும் குழப்பம் இல்லாமல் அனைத்தையும் கையாளுவதற்கான யோகம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் பூமிக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சாதகமாக இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் புதிய நிலம் வாங்குவதற்கான யோகம், விரய செலவுகளாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. கால்நடை அபிவிருத்தியாகும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எந்த பணியை செய்தாலும் நிச்சயமாக திட்டமிட்டு செய்ய வேண்டும். திட்டமிடாத காரியம் எதுவாக இருந்தாலும் சில அலைச்சலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய மன அமைதி தரக்கூடிய பல நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மிதுன ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள நிச்சயமாக குரு பெயர்ச்சி துவங்கி முதல் 3 மாதம் வரை வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நல்ல பலன் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்வில் கிடைக்கும்.